வணக்கம். இன்றைக்கி உங்கள் Madurai Thangachi சமையலில் ரொம்பவே சுலபமான காலிஃப்ளவர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க, ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய வெங்காயம் பாதி குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன், பாதி அரைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன், மிளகு, ஜீரகம், சோம்பு. இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாதி வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் நமக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி, பூண்டு எதுவுமே தேவையில்லை. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம் அந்த குழம்பு. மிளகு, ஜீரகம், சோம்பு சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் மிளகாய்த்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கலன்னா ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே இது தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி தக்காளி சேர்த்துக்கலாம். அரை வெங்காயம் அரைச்சாச்சு, அரை வெங்காயம் இதில் சேர்த்துக்கிட்டாச்சு. இதெல்லாம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்ப டைம் எடுத்துக்க வேணாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்குங்க. கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கும் போதே உப்பு சேர்த்தாலும் நல்லா வதங்கும். இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். இதை கொஞ்சம் வதக்கிடலாம். நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் உப்பு போட்டு மஞ்சளும் போட்டு காலிஃப்ளவரை வந்து வேக வச்சுருந்தேன். அந்த காலிஃப்ளவரையும் இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை இருத்துட்டு காலிஃப்ளவர் மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு செம் செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம மல்லித்தூள் சேர்த்துருக்கனால ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்தாலும் கரெக்டான பதத்துக்கு வரும். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்ச தேங்காவை இதில் சேர்த்துடலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தால் போதும். நம்ம கடைசியாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் கோல்டு வின்னர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம தாளிக்கும் போது ஒரு ஸ்பூன் ஊற்றணும், கடைசியில் ஒரு ஸ்பூன் ஊற்றுறோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். இந்த குழம்புல நம்ம பட்டை, கிராம்பு எதுவுமே போடாமல் ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிட்டோம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த குழம்பு. ரொம்ப பொருட்கள் ரொம்ப நிறையா சேர்க்க தேவையில்லை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் Madurai Thangachi சமையலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளான நிறையா குழம்பு, நிறைய கூட்டு, பொரியல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.